அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம கூட பார்த்தீங்க அப்படின்னா டாடா கமர்ஷியல் வெஹிக்கிள் சீரீஸில் டாட்டாவோட S K six one two tipper வாகனம் தான் நம்ம கூட இருந்துகிட்ருக்கு. ஸோ ரொம்பவே பழக்கப்பட்ட ஒரு வாகனம் அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த வெஹிக்கிளோட மொத்த விவரங்கள் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Tamil Wheels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் டுவெல் அப்படிங்கிறதுனா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். சிக்ஸ் அப்படிங்கிறது வந்து கிராஸ் வெயிட் வந்து ஆறு டன் எடை இருக்கக்கூடிய ஒரு வெஹிக்கிள் தான் இந்த வெஹிக்கிள். டுவெல் அப்படிங்கிறது இதோட அதிகபட்சமான ஹார்ஸ் பவர் வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு வெஹிக்கிள் தான் இந்த வெஹிக்கிள். ஃபர்ஸ்ட் இந்த வெஹிக்கிளோட டிசைன், இந்த கேபினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பழக்கப்பட்ட ஒரு கேபின் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதிகமான ஃபோர் not seven vehicle எல்லாத்துலேயுமே இந்த கேபின் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதே பாக்ஸ் ஷேப் இருக்கக்கூடிய ஹெட்லைட்டாக இருக்கட்டும், இண்டிகேட்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்பவே பழக்கப்பட்ட ஒரு டிசைனில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய பம்பர்ஸ் வந்து மெட்டலில் இருக்கக்கூடியது, ரொம்பவே பழக்கப்பட்ட டிசைன் தான். ஸோ ரொம்ப நம்ம விவரித்து பேசணுன்ற அவசியம் கிடையாது. ஃப்ரண்ட்டில் வந்து பேனட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மெயின்டெனன்ஸ், அதாவது ரிப்பேர் ஒர்க் அப்படின்னு பார்க்கும்போது இது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லுவேன். சைடு மிரர்ஸ் எல்லாமே வந்து டபுள் சைடு மிரர்ஸ் கொடுத்துருக்காங்க. பிளைண்ட் ஸ்பாட் இல்லாத வகையில் இருக்கிற மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. வெஹிக்கிளோட ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து அறுபது லிட்டர் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி, பதினெட்டு லிட்டர் பார்த்தீங்க அப்படின்னா டெஃபாயிலோட டேங்க் கெப்பாசிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்க சஸ்பென்ஷன் வந்து பேரபோலிக் சஸ்பென்ஷன், ரியரில் வந்து லீஃப் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷன் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த வெஹிக்கிளில் ரியரில் பெஞ்சோ ஆக்சில் பயன்படுத்தியிருக்காங்க. அதிகப்படியான எடை இருந்தாலும் தாங்கக்கூடிய வகையில் இதோட ஆக்சிலை டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வெஹிக்கிளில் பயன்படுத்தியிருக்கக்கூடிய இன்ஜின் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு சிசி கொண்ட இன்ஜினை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதிகபட்சமாக நூற்றி இருபத்தஞ்சி ஹார்ஸ் பவர் ப்ரொடியூஸ் பண்ணுற வகையிலையும் முந்நூறு நியூட்டன் மீட்டர் டார்க் ப்ரொடியூஸ் பண்ணுற வகையிலையும் இந்த இன்ஜினை உருவாக்கியிருக்காங்க. இந்த இன்ஜின் நூறு ஆர்பிஎம்லேயே இரநூத்தி தொண்ணூறு நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதிகமான எடை இந்த வெஹிக்கிளில் இருந்தாலும் ஈஸியாக இழுத்துட்டு போகிற வகையில் இந்த இன்ஜினை உருவாக்கியிருக்காங்க. ஹை டார்க் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்ஜின். இந்த வெஹிக்கிளோட லோடிங் கெப்பாசிட்டி மூன்றரை டன் வரைக்கும் இந்த வெஹிக்கிளால் எடையை ஏற்றிக்கிட்டு பயணிக்க முடியும். நம்ம அப்படியே கேபின்குள்ளே என்ட்ரி ஆகும். ஆக்சுவலாக இங்கே வந்து ஸ்டெப்ஸு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஏறி தான் வந்து கேபின்குள்ளே என்ட்ரி ஆகிற மாதிரி இருக்கும். இங்கேயும் வந்து ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டூல்ஸ் இதெல்லாம் வைக்கணும் அப்படின்ற பட்சத்தில் இதில் வச்சுக்கலாம். சீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த சீட் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ரிக்ளைனிங்கும் வந்து பண்ணிக்க முடியும். ஸோ ரிக்ளைனிங்கும் வந்து பண்ணிக்க முடியும். நல்லா கம்ஃபர்டபுளான ஒரு டிரைவர் சீட்டு தான் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வெஹிக்கிள்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. ஸோ ஸ்டேரிங் வந்து நல்ல ஒரு பெரிய சைஸ் ஸ்டேரிங் தான். ஸோ கம்ஃபர்டபுளாகவே இருக்குது உட்காந்து பிடிச்சி ஓட்டுறதுக்கு. இதோட ஸ்பீடா மீட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிகிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஆர்பிஎம்மாக இருக்கட்டும், டெம்பரேச்சராக இருக்கட்டும், ஃபியூல் லெவல்ஸாக இருக்கட்டும், ஸ்பீடாக இருக்கட்டும், எல்லாமே டீட்டெயிலாக தெரிகிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி இன்ஜின் எவ்வளோ ஹவர்ஸ் வந்து ரன் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்த்துக்க முடியும். ஆக்சுவலாக இதில் வந்து ஆவரேஜ் ஃபியூல் எக்கனாமி வந்து பத்து கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும் அப்படின்னு போட்டிருக்கு. பட் நான் கேட்ட வரைக்குமே வந்து மைலேஜில் எந்த ஒரு குறையும் இருக்காது இந்த வெஹிக்கிள் அப்படின்னாங்க. ஸோ மைலேஜும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தான் இந்த வெஹிக்கிளை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ டேஷ்போர்டு வந்து நான் ஃப்ரண்ட்டில் சொன்ன மாதிரி ரொம்பவே பழக்கப்பட்ட ஒரு டிசைன் மாதிரியே தான் இந்த டேஷ்போர்டு அரேஞ்ச்மெண்ட்டுமே இருக்குது. கொஞ்சம் கிளாசிக்கான ஒரு டேஷ்போர்டு அரேஞ்ச்மெண்ட் மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இதில் இருக்கிற ஏசி வென்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் டைப்பில் இருக்கக்கூடிய ஏசி வென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக ஏசி கிடையாது, ஏசி வென்ட்ஸ் எல்லாமே இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே ஏசி உள்ள மாடலுமே பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. பட் நம்ம பார்க்குற மாடலில் வந்து ஏசி வந்து கிடையாது. ஸோ இங்கே வந்து யூஎஸ்பி சார்ஜர் கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே வந்து ஃபேன் ஸ்பீடுக்கான control, music system, so fan ப்ளோயருக்கான வந்து கண்ட்ரோல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாடலில் வந்து ஆக்சுவலாக மியூசிக் சிஸ்டம் கிடையாது. பட் மித்த மாடலில் வந்து மியூசிக் சிஸ்டம் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் கூட நான் நீங்களே மியூசிக் சிஸ்டம் வந்து அட்டாச் பண்ணிக்கவும் முடியும். ஸோ இந்த சைடும் right side and left side ரெண்டுமே வந்து grill இருக்குது. ஸ்பீக்கருக்கான கிரில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மேலே இந்த இடத்துலையும் வந்து ஸ்டோரேஜ்க்கான ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபைல்ஸ் ஏதாவது வைக்கணும் இல்லை நியூஸ் பேப்பர் வைக்கணும்னா அதையும் நீங்கள் இதில் வந்து வச்சுக்க முடியும். விசிபிலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கிளியரான ஒரு விசிபிளான ஒரு விசிபிலிட்டி கிடைக்கிது அப்படின்னே சொல்லுவேன். ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து பேனட் வந்து சுத்தமாக தெரியவே இல்லை. ஸோ அதே மாதிரி ரைட் சைடு மிரர்ஸாக இருக்கட்டும், லெஃப்ட் சைடு மிரர்ஸாக இருக்கட்டும், பிளைண்ட் ஸ்பாட் இல்லாத வகையில் வந்து உருவாக்கியிருக்காங்க. பெருசாக இந்த வெஹிக்கிளில் வந்து பிளைண்ட் ஸ்பாட்டே தெரியல அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ பெருசாக பிளைண்ட் ஸ்பாட்டே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா லைட் அண்டு ஹெவின்னு இருக்குது. ஸோ உங்கள் லோடுக்கு தகுந்த மாதிரி இந்த மோடை வந்து நீங்கள் ஷிஃப்ட் பண்ணிக்க முடியும். ஸோ லைட் லைட்னா நார்மல் ரோட்ஸில் போகுது, வெயிட் கம்மியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில், ஹெவின்றது அதிகமான எடை இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஹில்ஸ் மாதிரியான இடங்களில் ஓட்டுறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதுக்கெல்லாம் வந்து யூஸ் ஆகும். இந்த டிப்பர் வெஹிக்கிளை பற்றி சொல்லணும் அப்படின்னா கம்மியான ஆர்பிஎம்லேயே வந்து அதிகமான டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு வெஹிக்கிள் அப்படின்னே சொல்லுவாங்க. ஸோ டார்க் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த வெஹிக்கிள் நம்ம வந்து ஓட்டி பார்ப்போம். நிறைய பேர் கார்ஸில் கூட சீட் பெல்ட் போட்டு ஓட்டுறீங்க. பட் கமர்ஷியல் வெஹிக்கிளில் யாருமே பெருசாக சீட் பெல்ட் போடுறதில்ல. ஸோ எந்த வெஹிக்கிளாக இருந்தாலும் சீட் பெல்ட் போட்டு ஓட்ட பழகிக்கங்க. ஸோ ஸ்டேரிங்லாம் வந்து ஈஸியாக தான் இருக்குது. அது மாதிரி கிளச்சுமே வந்து ஈஸியாக தான் இருக்குது. ஸோ டார்க் டெலிவரி வந்து தெரியுது. அந்த இப்போ வந்து டெலிவரி பண்ணுறது நல்லாவே தெரியுது. ரொம்ப அசால்ட்டாக இருக்குது. ஆக்சுவலாக இது வித்தவுட் லோடு தான். ஸோ லோடுலேயும் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த லோ அண்ட் டார்க் இருக்கிறனால நம்ம வந்து கியரை வந்து குயிக்காக ஷிஃப்ட் பண்ணோம். இது கமர்ஷியல் வெஹிக்கிள் ஓட்டுறவங்களுக்கு தெரியும் கமர்ஷியல் வெஹிக்கிள் எந்த லெவலுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது. கார்ஸ் ஓட்டுறவங்களுக்கு வேணால் இது வந்து புதுசாக இருக்கலாம், டக்கு டக்கு டக்குன்னு கியரை வந்து ஷிஃப்ட் பண்ணுறது. பட் டார்க் டெலிவரி வந்து அந்த ஆயிரத்தி இரநூறு ஆர்பிஎம்ல இருந்து ரெண்டாயிரம் ஆர்பிஎம்லேயே பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் டார்க்கை வந்து அச்சீவ் பண்ணுற மாதிரி வந்து இந்த வெஹிக்கிளை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ ஒரு பத்து கிலோமீட்டர் ஸ்பீடு கூட போகல, அதுக்குள்ளே டக்குன்னு கியர் மாத்துற மாதிரி இருக்கு. கியர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்து மாற்ற முடியுது. அது மாதிரி கிளச்சும் வந்து ரொம்ப லைட்டரான ஒரு கிளச்சாக வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீட்லேயே நாலு கியர் வந்து போட்டாச்சு. ஸோ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பிளைண்ட் ஸ்பாட்டே இல்லை சுத்தமாக. எல்லா சைடுமே பார்த்தீங்க அப்படின்னா என்ன இருக்குது அப்படிங்கிறத கேபினில் உட்காந்தே உங்களால் வந்து பார்க்க முடியும். அது மாதிரி ஸ்டேரிங் பற்றி சொல்லியே ஆகணும், நல்லா லைட்டாக தான் இருக்குது. எம்டியில் வந்து மேபி லோடு வச்சாலுமே வந்து ஸ்டேரிங் வந்து லைட்டராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இந்த வெஹிக்கிளில் பல்வேறு மாடல்கள் இருக்கிறனால நீங்கள் நியரஸ்டில் இருக்கக்கூடிய டாடா கமர்ஷியல் டீலர்ஷிப் அணுகி விலையை வந்து தெரிஞ்சுக்கங்க. டிஸ்கிரிப்ஷனில் நான் வீடியோ எடுத்த டீலரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அவங்கள கூட கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோவில் வந்து இந்த வெஹிக்கிளை பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்றத நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை Tamil Wheels Manikandan. நன்றி, வணக்கம்.